Friends, welcome to Enn Wife Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம அதிரசம் செய்யலாம் வாங்க. இந்த மாதிரி தோசை பச்சரிசி என்ன பண்ணணும், ஒரு 3 கப்பு எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி என்ன பண்ணணும், நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணியை ஊற்றி 1 மணி நேரம் இதை நம்ம ஊற விடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இதை ஒரு 15 நிமிஷம் நிழலில் தான் உலர்த்தணும். ஒரு 15 நிமிஷம் இந்த மாதிரி நிழலில் உலர்த்தி எடுத்துட்ட பிறகு ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துடுங்க. அரைச்சி எடுத்து என்ன பண்ணணும், இந்த சல்லடையில் நம்ம நல்லா சலிச்சு வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து 6 சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லிவிட்டு அவங்க ஒவ்வொரு கல்யாணத்துக்கும் எங்கள் அம்மா வந்து அதிரசத்தை வந்து அவங்க கண்டிப்பாக ஒரு கல்யாணத்துக்கு 1000 அதிரசமாக செய்தாகணும். ஏன்னா அவங்களுக்கு பிறந்த வீட்டு சீர் வச்சும்போது ஒரு அண்டாவில் இந்த மாதிரி 3 கப் அரிசிக்கு 2.25 கப்பு வெல்லம் போட்டுட்டு அதில் அரை கப்பு தண்ணீர் சேர்த்து என்ன பண்ணணும், நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிட்ட பிறகு என்ன பண்ணணும், ஒரு வாணலியில் நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம்னா அந்த டஸ்ட்லாம் போயிடும். வாணலியில் என்ன பண்ணணும், அந்த மாதிரி வடிகட்டிட்ட பிறகு வெள்ளைப்பாகு நம்ம ரெடி பண்ணிக்க வேண்டியது தான். வரிசையில் என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய அண்டாவில் கண்டிப்பாக வந்து ஒரு 300 அதிரசம், ஒரு 10 வேர்க்கடலை உருண்டை நல்லா பெரிய சைஸில், கிராமத்திலலாம் வந்து பொல்லங்காய் உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வரிசை தட்டில் கண்டிப்பாக வந்து ஒரு அண்டாவில் கொடுத்தாகணும். அப்போல்லாம் வந்து இந்த பாருங்கள், பாகு ரெடி ஆகிடுச்சு. பாகு இப்போ ரெடி ஆன பிறகு என்ன பண்ணலாம், நம்ம சரித்து வச்சுக்கிறோம்ல அந்த பச்சரிசி மாவு என்ன பண்ணணும், இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும், மொத்தமாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து என்ன பண்ண நல்லா கிளறி எடுத்துடணும். இந்த 1000 அதிரசத்துக்கு எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, ஒரு அண்டா நிறைய ரொம்ப ஈஸியாகவே இந்த மாதிரி நல்லா கிளறி எடுத்துடுவாங்க. ஒரே ஆள் தனியாகவே பண்ணுவாங்க அதை. அந்த 1000 அதிரசம் செய்கிறதுக்கு மட்டும் ஒரு குடும்பமே செய்தாகும். அப்போது ஒரு கல்யாணம்னா ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வந்து அதிரசத்தை ரெடி பண்ணி வச்சுடுவாங்க.
இந்த பாருங்கள், சூப்பராக மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ இது மேலே என்ன பண்ணணும், ஒரு 2 டீஸ்பூன் நெய்யை விட்டுட்டு நல்லா மேலே தடவிட்டு என்ன பண்ணலாம், மூடி வச்சிட்டோம்னா மறுநாள் நாம் அதிரசத்தை செய்யலாம். இந்த பாருங்கள், அந்த மாதிரி மாவை தட்டி எடுத்துகிட்டு மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் என்ன பண்ணணும், போட்டு எடுக்க வேண்டியது தான். பாருங்கள், நல்லா அந்த மாதிரி வெந்த பிறகு என்ன பண்ணணும், இதை ஜல்லிக்கரண்டில் எடுத்து அதில் இருக்கிற எண்ணெயை நல்லா அழுத்தி எண்ணெயை வந்து பிழிஞ்சிட வேண்டியது தான். அதிரசம் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கொஞ்சம் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.